ஏன் ஒய்ஃபை வெளியில எல்லாம் காட்டக்கூடாதா?
வேலைக்கு புது பொண்ணு.
ஆ, வேலைக்கு புதுசாக வந்திருக்காங்க.
வே புதுசாக வந்திருக்காங்க.
ஓகே ஓகே. ப்ரெஷர்லாம் இருந்ததுன்னு வைங்க, அவங்கெல்லாம் வந்து உப்பு நிறைய போட்டுக்க மாட்டாங்க. என்கிட்ட வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, அம்மா அவல் சேருங்கம்மா ரொம்ப நல்லாயிருக்கும்.
Thank you.
Thank you Saradha.
சொல்லுங்கப்பா, எனக்கு தொண்டை வேற அடைக்குது.
Saradha இன்னைக்கு ரொம்ப பிஸியாக, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு முடிக்கணுன்ற ஒரு வெறியோடு உட்காந்துட்டு இருக்கு.
ஆமா, வெறியோட உட்காந்துருக்குது.
ஏன் சாரதா?
ஆமாங்க.
ஆ பாருங்கள், சிக்கன் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த தொக்கோடு அப்படியே போட்டு சாதத்தில் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அப்படி இருக்கும் இது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான புளிச்சக்கீரை பொடியை வச்சுட்டு நல்ல அருமையான ஒரு சிக்கன் ஒன்று செய்யலாம். அதாவது கோங்குரா சிக்கன் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்கள், இப்போ இந்த சிக்கன் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஏன்னா புளிச்சக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போது செய்ய தெரியாமல் நம்ம செஞ்சோம்னா கசப்பு சுவை வந்துடும். அதான் கசப்பு சுவைனா ஒரு புளிப்பு ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதுக்கேற்ற காரம், அதுக்கேற்ற உப்பு அதெல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால வந்து நிறைய பேர் புளிச்சக்கீரையை செய்ய மாட்டாங்க. பிள்ளைங்கள்லாம் வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் கரெக்டாக போட்டு செஞ்சிட்டிங்கன்னு வைங்களேன், அது மாதிரி டேஸ்ட்டு வேறு எதுலேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு ஜம்முன்னு இருக்கும். பாருங்க, என்ன நல்லா காஞ்சிருச்சு. ஒரே ஒரு பீஸ் பட்டை போட்டுக்கலாம். பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக சோம்பு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வேறு எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இதுலேயே வந்து நான் ஒரு பத்து பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அது பொடியில் எல்லாமே இருக்குன்றதுனால நீங்கள் உப்பை மட்டும் பார்த்துக்கிட்டு போட்டுக்குங்க.
பாருங்க, இதுக்கு வந்து நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு, அதாவது ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம், ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான புளிச்சக்கீரை கிடச்சிது அப்படின்னா ரெண்டு பச்சை மிளகாயை போட்டு கொஞ்சமாக புளிச்சக்கீரை போட்டு தனியாக கொஞ்சம் லேசாக வதக்கி அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம செஞ்சுக்கலாம். நான் இந்த பொடி வச்சுருக்கிறதுனால நான் அந்த பொடியவே டைரெக்டாக போட்டு நான் செய்ய போகிறேன். பாருங்க, இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நல்லா வரமிளகாத்தூள் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு ஸ்பூன், டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்குவோம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதக்கிட்டு இருக்கும் போதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இந்த வெங்காயம் வதங்கும் போதே போட்டுக்குங்க. பாருங்க, இந்த டைம்லேயே நம்ம என்ன பண்ணுவோம், கரம் மசால் பொடி ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, சின்ன தக்காளியாக மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், எடுத்து வச்சுருக்க சிக்கன் ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கனை எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், நல்ல சிக்கன்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு இல்லையா, இப்போ இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். காரம் நல்லா வேணுன்றவங்க இன்னும் ஒரு கால் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே நான் என்ன பண்ணியிருக்கேன், மூணு பச்சை மிளகா உடச்சி வச்சுருக்கேன். இந்த மூணு பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துடலாம்.
இந்த பச்சை மிளகாய் எல்லாத்தோடு சேர்ந்து வேகும் போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம இந்த பொடி எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்க, இந்த பொடியில் நம்ம காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே இதில் இருக்குது. பாருங்கள், இதிலே காஞ்ச மிளகா எல்லாமே இருக்குது பாருங்கள். இதிலே மூணு ஸ்பூன் அளவுக்கு இந்த புளிச்சக்கீரை பொடி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த பவுடர் போடுறதுனால நமக்கு வந்து இந்த தண்ணியெல்லாம் இழுத்துரும். அதனால என்ன பண்ணுவோம், இந்த டம்ளர்லேயே ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும்னா கரெக்டாக இருக்கும். தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கப்புன்னு மூடி வைங்க, அப்போ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் வந்து கப்புன்னு மூடி வச்சோம் இல்லையா? பாருங்கள், சிக்கன்லேருந்தே தண்ணி நல்லா வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஊற்றுனது இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணின்றதுனால எல்லாம் சேர்ந்து எல்லாம் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இந்த மாதிரி கரண்டி அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி மூடி வைக்கலாம். எல்லாம் நல்லா வேகும், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னும் ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருக்கோம். அதுக்குள்ளே இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வெளியில் என்னென்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னா, இடியாப்பம் மாவு எல்லாம் அரைச்சி வந்துருச்சு, எல்லாம் ஜலிச்சு இது பண்ண போகிறாங்க. அப்புறம் ஹெல்த் மிக்ஸ் இருக்கு இல்லையா, கருப்பு கவுனி அரிசி ஹெல்த் மிக்ஸு அதுவும் இன்றைக்கி போட போகிறாங்க. அப்புறம் கருப்பு கவுனி அரிசியில் சூப்பு அதுவும் போட போகிறாங்க. அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா அதுவுமே ரெடி ஆகிருக்கு. எல்லாமே இன்றைக்கி ஜலிச்சு போடுற வேலை தான் அவங்களுக்கு. அதனால் இன்றைக்கி அவங்களுக்கு நல்லா சத்தாக ஒன்று கொடுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை சூப்பு தான் செய்ய போகிறோம். நம்மகிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, வாங்கினவங்க, அம்மா இதை மட்டும் நீங்கள் இன்னும் போடவே இல்லை, முருங்கைக்கீரை சூப்பு எப்படி செய்யணுங்கிறத போட்டிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் குடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காகவும் நம்ம வீட்டில் இன்றைக்கி வேலை செஞ்சிட்ருக்காங்களே அவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியாக வேலை செய்யட்டும், கொஞ்சம் மழை வர மாதிரி ஆயிடுச்சு, அதனால் இன்றைக்கி சூப்பு குடிச்சிடலாம் அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டாங்க. அவங்க வேண்டுதலின் பேரில் முருங்கைக்கீரை சூப்பு செஞ்சிடலாம். தண் தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். சிக்கனும் நல்லா சூப்பராக பாருங்கள். கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா பிச்சுட்டு போட்டுடலாம்.
பாருங்கள், சூப்பரான இந்த சிக்கனுக்கே ஃபே இது நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியுமா? பாருங்கள், சிக்கன் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த தொக்கோடு அப்படியே போட்டு சாதத்தில் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அப்படி இருக்கும் இது. இது நல்லா தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட சும்மா அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த இப்போ வந்து நான் போட்டிருக்கிறது முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி. இப்போ இது வந்து ஒரு ஆறு ஏழு பேர் போடலான்னு, ஏழு பேர் குடிக்கலான்னு வச்சுக்கோங்களேன். மூணு பாருங்கள், மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஒரு சிலர் வந்து உப்பு போட்டு குடிப்பாங்க, ஒரு சிலர் வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்து குடிப்பாங்க. அதனால் நான் வந்து உப்பு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து குடிக்கும் போது உங்களுக்கு வந்து சுவை பாருங்கள், உப்பு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா அப்படியே குடிக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லது தான். இருந்தாலும் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதிலே மிளகுத்தூள் எல்லாமே சேர்த்துருக்கேன்றதுனால நீங்கள் எதுவுமே சேர்க்காதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்துக்கும் எடுத்துக்கொண்டு கொடுத்துடலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. ஆனால் நான் மிளகு சுக்கு எல்லாமே சேர்த்துருக்கேன். வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு குடிச்சுக்குங்க. என்னப்பா போட்டுட்ருக்கீங்க? அந்த தட்டில் இருந்ததும் அதுவும் தானே, ட்ரம்மில் இருந்ததும் தானே?
ஆமாங்க மேடம்.
கருப்பு கவுனி ஹெல்த் மிக்ஸ் எவ்வளோ பேக்கெட் வந்துருக்கு?
நூறு வந்திருக்குங்க.
நூறுக்கு மேலே இருக்கும் போல இருக்கேன் இல்லையா ராதா? அப்படியே வைங்க கொஞ்சம் எல்லாரையும் வச்சு இதை குடிங்க. முருங்கீரை சூப்பு இன்னைக்கு. ஆ
சரிங்க.
கவியரசி இந்தா, கவியரசி காட்டுப்பா. ஏன்பா உன் ஒய்ஃபை மட்டும் காட்ட மாட்டேங்கிற? ஆ
புது பொண்ணுங்களாமா.
புது பொண்ணா? ஐயோ, எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி? ராதா சொல்லுங்கப்பா, எத்தனை வருஷம் கல்யாணம் ஆச்சு?
ஆறு வருஷம் முடிஞ்சிச்சுமா.
புது பொண்ணா? புது பொண்ணை காட்ட மாட்டாங்களா? பையன் எவ்வளோ?
அதெல்லாம் வந்தாச்சு.
இரு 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 சாரதா, யாராவது நம்புவாங்களா? பையன் எவ்வளோ பெரிய பையன் இருக்கா, உனக்கு புது பொண்டாட்டியா?
ஆ?
வேலைக்கு
ஏன் ஒய்ஃபை வெளியில எல்லாம் காட்டக்கூடாதா?
வேலைக்கு புது பொண்ணு.
ஆ, வேலைக்கு புதுசாக வந்திருக்காங்க.
வே புதுசாக வந்திருக்காங்க.
ஓகே ஓகே, அதனால வெக்கப்படுறாங்க.
வெக்கம் அதனால.
ஓ சரி, அதில் அதாவது புது பொண்ணு அப்படின்றது எதுக்குன்னா, நம்ம வீட்டுக்கு நம்ம கார்த்தியோட ஒய்ஃப் வந்து வேலைக்கு செஞ்சுருக்காங்க. சின்ன பொண்ணுன்றதுனால கொஞ்சம் வெக்கப்படுறாங்க வீடியோக்குள்ளே வர்றதுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. இந்த கார்த்தி, இது என்னதுப்பா பாருங்க, இதுதான் வந்து பிரியாணி மசாலா. இது வந்து கருப்பு கவுனி அரிசி சூப்பு. இப்போ போட்டிருக்கிறது வந்து இதுவும் வந்து பிரியாணி மசாலா. ரெண்டுமே பிரியாணி மசாலா தான். நல்ல மூவிங் இருக்குது நம்மக்கிட்ட. பிரியாணி மசாலா நிறைய போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பம் மாவு அரைச்சிட்டு வந்தோடனே நல்லா வேடு கட்டி வச்சிட்டோம். ஏன்னா இது மாவு வந்து பறக்கும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து தான் எடுத்து வைப்போன்றதுனால ஆவி படும் அப்படிங்கிறதுனால வேர்த்து இதுக்குள்ளேயே போகும். அதனால் நம்ம என்ன பண்ணுறது, இந்த மாதிரி துணி எடுத்து வேடு கட்டி வச்சுருவோம். வேடு கட்டி வைக்கும் போது நமக்கு வந்து ஈரம் வந்து இதில் படாது. அப்போ மாவு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. அப்புறம் இன்னொன்று சொல்லணும், இந்த முருங்கைக்கீரை சூப்பு குடிக்கிறீங்கல்ல, இந்த சூப்பு வைக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேங்காய் துருவல் கூட போட்டுக்கோங்களேன், குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா தேங்காய் பாலில் சூப்பு போட்டு குடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நல்லா ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் குடிச்சு பாருங்கள். எப்படிப்பா இருக்குது சூப்பு?
ம், சூப்பராக நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குல்ல? இன்னும் தேங்காய் கூட துருவி போட்டால் நல்லா இருக்கும்ல?
ஆ, தேங்காய் போட்டால் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்க கேரளாக்காரங்கல்ல, அதனால் தேங்காய் எல்லாத்துலேயுமே போடுவாங்க. அதனால் சரிங்க, முருங்கைக்கீரை சூப்பையும் நாங்கள் குடிச்சிட்டு வந்துடுறோம்.
அம்மா சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ண சொன்னீங்களேம்மா.
என்னடா சால்ட்டு மட்டும்தானே?
சால்ட்டு வேணுங்கிறவங்க.
ஆ, அதை நாங்கள் வீடியோலேயும் சொன்னோம் பாருங்கள். இப்போ கவியரசின்னு சொல்லிட்டாங்க. அதாவது என்னென்னா, இந்த மாதிரி வந்து சால்ட்டு மட்டும் வேணால் நீங்கள் வந்து தேவையானவங்க ஆட் பண்ணிக்கோங்க. மிளகெல்லாம் எப்படி பாருக்கு?
காரம் ஓகேங்கம்மா. காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு.
ஆ, சுக்கு மிளகு எல்லாமே கரெக்டாக இருக்குல்ல?
ம், கரெக்டாக இருக்குங்கம்மா. உப்பு மட்டும்.
உப்பு மட்டும் தேவையானவங்க போட்டுங்க. ஏன் தெரியுமா, ஒரு சிலர் வந்துப்பா இது ப்ரெஷர்லாம் இருந்ததுன்னு வைங்க, அவங்கெல்லாம் வந்து உப்பு நிறைய போட்டுக்க மாட்டாங்க. சூப்பு அப்படின்னும் போது அவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கிட்டோம். ஏன்னா ஏற்கனவே போட்டிருக்கேன், அதனால் பார்த்துட்டு போட்டுக்கிட்டோம்னா கம்மியாக போட்டிருக்கேன். தேவைன்னா நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கங்க. உப்பு மட்டும் தேவைன்னா பார்த்துட்டு போட்டுக்கங்க. மீதி எல்லாமே கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த கார்த்தி குடிச்சிக்கலாம்.
ம் ஓகே.
ம் வாங்க, இங்கே பாருங்கள், இட்லி அரிசிக்கும் நமக்கு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு இட்லி மாவு.
ரெடி முடிச்சிடலாம்.
பாருங்கள், இட்லிக்கும் வந்து அரிசி வந்து நல்லா வெயிலில் காய வச்சுருக்கோம். உளுந்து, சோயா, அதுக்கப்புறமா வெந்தயம் போட்டிருக்கோம். கொஞ்சம் ஜவ்வரிசி போடலான் இருக்கோம். அதுக்கப்புறம் அவல் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். சேர்க்கும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குன்றாங்க, அதனால நம்ம சேர்க்கலாம். ஆனால் இவ்வளோ நாள் நம்ம போட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சோயா, வெந்தயம், உளுந்து, அதுக்கப்புறம் அரிசி, இட்லி அரிசி மட்டும்தான். என்கிட்ட வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அம்மா அவல் சேருங்கம்மா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்க சொன்னது. அப்புறம் சோயா கூட சேர்த்து, இது சோயா இல்லை, அது பேர் என்ன, ஜவ்வரிசி. ஜவ்வரிசியும் அவலும் கொஞ்சம் சேருங்கம்மா, இட்லி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக இந்த வாட்டி நான் வந்து இது ரெண்டும் சேர்த்து கொஞ்சம் செய்யலாம், செஞ்சு பார்க்கலான்ட்டு பறிச்சுட்டு வந்தோம். எங்கடா நான் காய வச்சுருக்கேன் இல்லையா, இப்போ ஒரு கிலோ அளவுக்கு நான் வந்து போட்டு அரைச்சி பார்த்துருக்கேன். இப்போ இது வந்து நான் செஞ்சு பார்க்குறேன். செஞ்சு பார்க்கும்போது உங்ககிட்ட அந்த வீடியோவும் போடுறேன். நான் ஒரு கிலோ அளவுக்கு நான் தேவையான மெஷர்மெண்ட்டு போட்டு இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நான் கரைச்சி வச்சுருவேன். நாளைக்கு காலையில் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. என்னடா ம் சரிங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you
Thank you.
thank you Saradha.
சொல்லுங்கப்பா, எனக்கு தொண்டை வேற அடைக்குது.
Saradha இன்னைக்கு ரொம்ப பிஸியாக, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு முடிக்கணுன்ற ஒரு வெறியோடு உட்காந்துட்டு இருக்கு.
ஆமா, வெறியோட உட்காந்துருக்குது.
ஏன் சாரதா?
ஆமாங்க.
ஆ
Thank you.
ம்.
ஐயோப்பா, சொல்லி அடிக்கிறேன்.